சமூக வலைத்தளங்கள் ஏன் இவ்வளவு சூடா இருக்குன்னு பார்ப்போம். ட்ரெய்லர்ல எழுபது வயசான Kamal Haasan, நாற்பத்தி ரெண்டு வயசான த்ரிஷா மற்றும் Abhirami கூட ரொமான்ஸ் பண்ற காட்சிகளை காட்டுது. இது ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பிருக்கு. எக்ஸ்ல இந்த சீன்ஸ் பத்தி தைரியமானதுல இருந்து சௌகரியமற்றது வரைக்கும் எல்லா மாதிரி கமெண்ட்ஸும் வருது. ஒரு யூசர், த்ரிஷா கமல் சாரோட மகள் ஸ்ருதியை விட மூணு வயசுதான் பெரியவங்க, திகிலா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சில பேர் படத்தோட கதைக்கு இது பொருந்துதுன்னு டிஃபெண்ட் பண்றாங்க. இது Mani Ratnam படம் மக்களே, அவர் கலைய நெசவு பண்றாரு, உண்மை இல்லன்னு கமெண்ட் பண்றாங்க. இந்த வயசு வித்தியாசம் தெலுங்கு ரசிகர்களுக்கு ரொம்ப கோவத்தை கிளப்பிருக்கு. சிரஞ்சீவி மாதிரி ஸ்டார்ஸ் இதே மாதிரி ஜோடிகளோட நடிக்கும்போது ரொம்ப இழுக்கப்பட்டாங்க. ஆனா தமிழ் சினிமாவுக்கு மட்டும் பாஸ் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடு? உங்க கருத்துக்களை கீழே போடுங்க. இந்த சீன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்ல செட் ஆகலையா? இங்க ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. இது ரசிகர்களை இன்னும் அதிகமா பேசிட்டு இருக்க வைக்குது. ட்ரெய்லர் ஒரு பெரிய ட்விஸ்ட்டை காட்டுது. கமல் சாரோட கேரக்டர் ரங்கராய சக்திவேல் நாயக்கர் ஒரு பயங்கரமான கேங்ஸ்டர். அவர் தன் தத்தெடுத்த மகன் சிம்பு கூட மோதுறது மட்டும் இல்லாம ஒரு இருண்ட கடந்த காலத்தை மறைச்சிருக்கலாம். எக்ஸ்ல நிறைய பேர் கமல் சாரோட ரொமான்டிக் சீன்ஸ் ஒரு துரோக கதையோட தொடர்புடையதுன்னு ஊகிக்கிறாங்க. ஒரு யூசர், த்ரிஷா கேரக்டர் கமல் சாரை ஏமாத்துறாங்களா, நான் தான் உன் ஒரே ஆடம்ங்கிற வசனம் சந்தேகமா இருக்குன்னு ட்வீட் பண்ணியிருக்காரு. அது கூட A.R. Rahman ஓட மிரட்டலான இசையும் ஆன்பரி மாஸ்டர்ஸ் பண்ண அந்த செம்ம ஆக்ஷன் சீன்ஸும் சேர்ந்து ட்ரெய்லர் இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு கோடியே ஐம்பது லட்சம் வியூஸ்க்கு மேல வாங்கியிருக்கு. ஆனா சில ரசிகர்கள் இந்த கதையை கொஞ்சம் சந்தேகமா பாக்குறாங்க. இது நாயகன் டூ பாயிண்ட் ஜீரோ இல்லைன்னா ஜில்லா மாதிரி இருக்கேன்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? புதிய முயற்சியா இல்ல அதே பழைய கேங்ஸ்டர் டிராமாவா? எல்லோரும் வாங்க. தக் லைஃப் ட்ரெய்லர் வெளியாகி இணையத்தையே கலக்கிட்டு இருக்கே. Mani Ratnam டைரக்ஷன்ல நம்ம உலகநாயகன் Kamal Haasan நடிச்சிருக்க இந்த தமிழ் கேங்ஸ்டர் சாகா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ட்ரெய்லர்ல டிராமா, ஆக்ஷன் எல்லாம் மிரட்டுது. சோசியல் மீடியால ஒரே பரபரப்பு தான். ஆனா எல்லாரும் பேசிக்கிற ஒரே விஷயம் Kamal Haasan, Trisha Krishnan, Abhirami இவங்களுக்கு இடையிலான அந்த வயது வித்தியாசம் உள்ள ரொமான்ஸ் சீன்ஸ் தான். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். இந்த சீன்ஸ் பத்தி ரசிகர்கள் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. வாங்க இந்த பேசுபொருளுக்குள்ள போய் இந்த சர்ச்சை என்னன்னு பார்ப்போம். அப்புறம் இந்த ட்ரெய்லர் ஏன் நம்மளெல்லாம் மிரள வச்சிருக்குன்னு தெரிஞ்சுப்போம். தக் லைஃப் படத்தோட அதிரடிக்கு ரெடியா? வாங்க போலாம். சரி, இப்போ அதை டீட்டெயிலா பார்க்கலாம். ட்ரெய்லர் ஒரு விஷுவல் ட்ரீட். ரவி கே சந்திரன் அவரோட ஒளிப்பதிவு நமக்கு புல்லரிக்குது. ஸ்ரீகர் பிரசாதோட எடிட்டிங் ரெண்டு நிமிஷத்துல கதையை இறுக்கமா காட்டுது. கமல் சார் ஒரு கட்டுமஸ்தான கேங்ஸ்டரா மாறுனது நம்பவே முடியல. சிம்புவோட அவரோட தீவிரமான மோதல் அப்படியே நெருப்பு மாதிரி இருக்கு. ஆனா ஆன்லைன்ல முக்கியமா பேசப்படுறது அந்த ரொமான்டிக் சீன்ஸ் பத்தி தான். சில பேர் நான் ஒரு கோடி வருஷத்துல கூட த்ரிஷா கமல் சாரோட காதலியா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கலன்னு சொல்றாங்க.
மத்தவங்க Mani Ratnam ஓட கதை சொல்லல் இதை நியாயப்படுத்துது, சும்மா இருங்க அன்னு சொல்றாங்க. ட்ரெய்லர் மே இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்னைக்கு சென்னையில A.R. Rahman நேரலையா நிகழ்ச்சி பண்ற ஆடியோ லான்ச் பத்தியும் ரசிகர்களை உற்சாகப்படுத்தி இருக்கு. தக் லைஃப் ஐமேக்ஸ் மற்றும் ஈபிக் ஃபார்மட்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பான் இந்திய பிளாக் பஸ்டரா வரப்போகுது. சோ சொல்லுங்க, நீங்க இது கலை டீமா இல்ல வயசு வித்தியாசம் விசித்திரமானது டீமா? கமெண்ட்ல போடுங்க, லைக் பண்ணுங்க, அப்புறம் தக் லைஃப் அப்டேட்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.